உங்கள் வாழ்வில் வளம் கொழிக்க, நீங்கள் தொடங்குற ஒவ்வொரு நற்செயலும் பன்மடங்கு பெருக, தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்க ஒரு அற்புத நாள். அதுதான் அட்சய திருதியை. இறைவழி தேடும் அன்பர்களே, இந்த நாள் வெறும் மத்த நாள் மாதிரி ஒரு சாதாரண நாள் இல்ல. நம்ம முன்னோர்கள் காலங்காலமா கொண்டாடுற செல்வத்தையும் வெற்றியையும் ஈர்க்கிற ஒரு மங்களகரமான தருணம். சயம் என்றால் அழிவு, அக்ஷயம் என்றால் அழிவில்லாதது, என்றும் குறையாதது. இந்த நாள்ல விதைக்கப்படுற எந்த ஒரு சின்னஞ்சிறு நற்செயலும் ஆலமரமா வளர்ந்து உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை பெற்றுத் தரும் என்பது நமது ஆழமான நம்பிக்கை. புராணங்கள் படி ஞானத்தின் நாயகன் விநாயகர் வியாசர் சொல்ல சொல்ல மகாபாரதத்தை எழுதத் தொடங்கியது இந்த நாள்ல தான். திருமாலின் அவதாரமான பரசுராமர் தோன்றியதும் இதே தினத்தில தான். அன்னபூரணி அன்னை அட்சய பாத்திரத்துல உணவு வழங்கியதும் புனித கங்கை நதி பூமிக்கு வந்ததும் இந்த நாள்ல தான் என்று நம்பப்படுது. இந்த புனிதமான நிகழ்வுகள் தான் அக்ஷய திருதியைக்கென ஒரு தனிச்சிறப்பையும் சக்தியையும் வழங்குகின்றன. அதனாலதான் இந்த நாள்ல செய்யப்படுறதான தர்மங்கள், பூஜைகள், புதிய முயற்சிகள் போன்ற அனைத்தின் பலனும் அக்ஷயமாக, அதாவது அழிவில்லாமல் பெருகும்னு சொல்றாங்க. வெறும் பொருட்களை வாங்குறது மட்டுமில்ல, ஒருவருக்கு செய்யும் சிறு உதவி, ஒருவருடன் பேசும் நல்ல வார்த்தை, முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் பூஜை என எதுவும் இந்த நாளில் அளப்பரிய பலனை தரும். சரி, இப்படிப்பட்ட ஒரு மகத்தான அக்ஷய திருதியை நன்னாள்ல ஒரே இடத்துல ஒரே நேரத்துல 12 திருத்தலங்கள்ல எழுந்தருளி இருக்கும் பெருமாள்களை தரிசிக்கும் ஒரு அபூர்வ வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுதான் கும்பகோணத்தோட தனிச்சிறப்பு. கும்பகோணம் TSR பெரிய தெருல அகோபில மடத்துக்கிட்ட அக்ஷய திருதியை அன்னைக்கு நடக்கிற இந்த 12 பெருமாள் கருட சேவை பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு கண்கொள்ளா காட்சி. சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசாமி, ஆதி வராகசாமி, ராஜகோபாலசாமி என கும்பகோணத்தை சுற்றியுள்ள 12 வைணவ கோயில்கள்ல இருந்து உற்சவ பெருமாள்கள் தங்களுக்கு பிடிச்ச வாகனமான கருட வாகனத்துல கம்பீரமா எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் அந்த காட்சி, ஆஹா, அது வெறும் காட்சி அல்ல, அது பக்தி பரவசத்தின் உச்சம். இந்த ஒரே இடத்துல ஒரே நேரத்துல 12 பெருமாள்களையும் கருட வாகனத்துல தரிசிக்கிறது மிகவும் அரிதான ஒரு பேரு. திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார் போன்ற ஆழ்வார்களும் எழுந்தருளி மங்களாசாசனம் செய்கிறது இந்த தருணத்தோட புனிதத்தன்மையை மேலும் அதிகப்படுத்துது. பல திசைகள்ல இருந்து வர்ற பக்தர்கள் இந்த அரிய கருட சேவையை காண பக்தி பெருக்கோடும் ஆவலோடும் இங்க கூடுறாங்க. ஒரே இடத்துல ஒரே நேரத்துல 12 பெருமாளையும் பார்க்கறதுக்கே அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். பெருமாளோட கருணை பார்வை நம் மேல பட்டு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்பதே அவர்களின் பிரார்த்தனை. அங்கங்க பக்தர்களோட தாகத்தை தணிக்க நீர்மோர், பானகம், பசியை போக்க அன்னதானம், வெயில் காலத்துக்கு பயன்படுற மாதிரி குட்டி விசிறி என அனைத்தும் இந்த நாள்ல தடையின்றி வழங்கப்படுகின்றன. இந்த தெய்வீக நிகழ்வுக்காக போக்குவரத்து ஏற்பாடுகளும் மாற்றியமைக்கப்பட்டிருக்கும்.
அக்ஷய திருதியையின் தனித்துவமான சக்தியும் கும்பகோணத்தில் 12 பெருமாள்கள் கருட வாகனத்தில் ஒருங்கே அருள்பாலிக்கிற இந்த பிரம்மாண்டமான கருணை பார்வையும் ஒன்றாக இணையும் இந்த நாள் நம் வாழ்வின் இருளை நீக்கி வளத்தையும் நிம்மதியையும் ஆன்மீக நிறைவையும் அக்ஷயமா, அதாவது குறையாமல் அழிவில்லாமல் நமக்கு வழங்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த புண்ணிய நாள்ல இறைவனை மனசார வணங்கி நம்மால முடிஞ்சதான தர்மங்களை செஞ்சு கும்பகோணம் 12 பெருமாள்களின் கருட சேவை தரிசனத்தை பெற்றாலோ அல்லது அதை மனதாலாவது நினைச்சாலோ நம்ம வாழ்வு நிச்சயமா செழிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஆன்மீக நிகழ்வை கண் முன்ன கொண்டு வருவதற்கான முயற்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஆன்மீக நண்பர்கள் அனைவரும் கண்டு இன்புற ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.